Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். Bussy Anand அவர்கள் தேடப்படும் குற்றவாளியாவே ஆயிட்டார் அப்படின்னு வந்து சொன்னா, இன்னைக்கு வந்து ஜாமீனுக்கு வந்து அவர் வந்து மனு கொடுத்திருந்தாரு. ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. ஒழுங்குமுறையாக வெளியே வாங்க. 5 தனிப்படை கொண்டு வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த அசிங்கம் புஸ்ஸி ஆனந்துக்கு தேவையா அப்படின்னு வந்து சொல்லலாம். Bussy Anand அவர்கள் ஒரு தைரியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாங்க என்னை கைது பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு தைரியமான ஆளுன்னு சொல்லிட்டு நினைச்சேன். இப்படியாப்பட்ட கீழ்த்தரமான ஒரு கோழை அப்படின்னு சொல்லிட்டு இப்போதாங்க தெரியுது. அதே போல் இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவருடைய ஜாமீன் வந்து வழக்கு வந்து வந்தது. இந்த குளறுபடிக்கெல்லாம் இவரும் ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்ட நிலையில எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, இதை ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கரூர் மாவட்ட செயலாளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அட்வொகேட் வந்து எடுத்து வைக்கிறாரு. ஏன் இவ்வளோ வந்து Bussy Anand அவர்கள் கீழ்த்தரமாக போயிட்டார் அப்படின்னு வந்து தெரியல. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் ஏதாவது கொலை பண்ணுங்களா, இல்லை வேற என்ன பிக் பாக்கெட் அடிச்சிங்களா, இல்லை பொண்ணை ஏதாவது கைப்பிடிச்சி இழுத்துங்களா, நீங்கள் என்ன பண்ணுங்க நீங்களே சொல்லுங்களா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் வந்து இது மாதிரி வந்து ஒளிஞ்சிட்டுங்க அப்படின்னா ஒரு தொண்டை எப்படி வந்து முன்னாடி வந்து நிற்பான்? ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கட்சிக்கு முதல் தூண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தலைவர் தான் வந்து ரெண்டாவது தூணு, ஒரு பொதுச் செயலாளர் தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கட்சிக்கு வந்து முதல் தூணு. நீங்களே இவ்வளோ கேவலமாக போய் ஒளிஞ்சிட்டுங்கன்னா உங்கள் தவெக கட்சிக்கு எவன் வந்து வருவான் நீங்களே சொல்லுங்களா. ஆனாலும் Bussy Anand அவர்கள் எப்போ வேணாலும் வந்து கைது பண்ணலாம். எங்கே இருக்காரு, சேலமா மதுரையா இல்லை பாண்டிச்சேரியிலே வேற எங்கேயாவது வந்து இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தேடப்படும் குற்றவாளியாகவே வந்து தேடிட்டு இருக்காங்க. அவரை எப்படி இருந்தாலும் பிடிச்சிட்டு வந்து ஜெயிலில் போடுறதே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனிப்படை அமைச்சு வந்து தமிழக அரசு வந்து தேடிட்டு இருக்கு. இதெல்லாம் விட ஐயா நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்தாருன்னா தொண்டர்களும் வந்து ஒரு மதிப்பு இருக்கும். இப்படி வந்து தலைமறைவாக இருந்து தொண்டர்கள் வந்து அசிங்கமாக கேவலமாக வந்து நினைக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு மேலே எங்கேயாவது வீரவாசனம் பேசினாரு அப்படின்னா தொண்டர்களே மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தயவுசெய்து வெளியே வாங்க. ஆனால் வெளியே வந்தாங்க அப்படின்னா கேஸை வந்து நீங்கள் எடுத்து நடத்துங்க, இதில் போய் என்ன இருக்குது? அதனால் தயவுசெய்து எங்கே நீங்கள் இருந்தாலும் தனிப்படை உங்களை பிடிக்காமல் விடாது அப்படின்னே வந்து சொல்லிக்கலாம். புஸ்ஸி ஆனந்தின் இந்த தலைமறைவு மக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.